அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. ரியல் எஸ்டேட் பற்றின தகவல் அடிக்கடி வேணும் நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அற்புதமான ஒரு வீட்டுமனை பிரிவு தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். Salem மாவட்டத்தில் அயோத்தியப்பட்டினத்துக்கு மிக அருகாமையில் வலசியூரில் பிரம்மாண்டமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி சைட் தாங்க அமைஞ்சிருக்கு. DTCP RERA அப்ரூவல் பிளாட்டுங்க. ஆன் ரோட் ப்ராஜெக்ட் அரூர் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் அமைஞ்சிருக்கு. அப்ரூவ்டு பிளாட். அது மட்டும் இல்லாமல் இங்கே உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு வங்கி கடனும் வழங்கிட்டு இருக்காங்க. ஃபோர்டீன் ப்ளஸ் அம்யூனிட்டிஸ் கொண்ட ஒரே வீட்டுமனை ஆன் ரோட் ப்ராஜெக்டில் நம்மளுடைய சேர்வா கார்டனுங்க. முப்பத்தி மூணில் தரமான தார் சாலை, உங்களுக்கு ரெண்டு பக்கமும் ட்ரைனேஜி, இபி, ஸ்ட்ரீட் லைட், குடிநீர் இணைப்பு வசதி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எண்ணற்ற சிறப்பு வசதிகள் இங்கே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நாம ஏன் இந்த இடத்துல பிளாட் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு மீண்டும் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு உடனே டயல் பண்ணி உங்கள் வீட்டு மனையை பார்வையிடுங்க. கடந்த பத்து பத்து ஆண்டுகளாக ரியல் எஸ்டேட்டில் மட்டும்தாங்க நாற்பத்தெட்டு சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்த பிஸ்னஸோடைய நுணுக்கத்தை தெரிஞ்சுக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஆன் ரோட் ப்ராஜெக்டை யாருமே மிஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் புத்திசாலியாக இருந்தால் இந்த நிமிடமே நீங்கள் மொபைல் எடுத்து உங்களுடைய பிளாட்டை புக் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு டயல் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு மனையை நேரில் பார்வையிடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் அன்புக்குரிய தேவா.